Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கீரை எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு போட்டு இந்த கீரை நான் கடைஞ்சிருக்கேன். அரைக்கீரையை வச்சுட்டு இந்த கீரை கடைச்சல் வந்து நான் செஞ்சுருக்கேன். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் திரும்ப திரும்ப இதே மெத்தடில் செய்ய தோணும் உங்களுக்கு. ஏற்கனவே நான் பாலக்கீரை எப்படி கடையிறதுன்னு அந்த வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து சூப்பராக எல்லாருமே நல்ல வரவேற்பு இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய கமெண்ட் எனக்கு வந்துச்சு. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைக்கீரை, சிறுகீரை எது வேணாலும் இதே மெத்தடில் கடையலாம். ஒரு குக்கரில் 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதே அளவுகளில் போடுங்க. ஒரு 5 பேர் 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அதில் 4 பச்சை மிளகா, ஒரு 4 பல் பூண்டு, நல்லா பெரிய பல் பூண்டாக சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தாளிக்கிற எண்ணெய், சமையல் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு. அடுப்பில் வச்சு ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்தோடனே அந்த ஸ்டீம் அடங்கி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா பதமாக வெந்திருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த பூண்டு பச்சை மிளகாலாம் லைட்டாக கடைப்பட்ட மாதிரி, மத்து வேண்டாம், இந்த மாதிரி அந்த மேஷர் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். அரைக்கீரை நல்லா ஒரு கட்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கேன். அந்த தண்டுலாம் போடலை, இலை மட்டும் நான் சேர்த்துருக்குறேன். பிஞ்சு தண்டாக இருந்ததுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடலெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு இது போட்டு எப்பயும் போல் தாளிப்பு இந்த மாதிரி தாளிச்சுக்கோங்க. நல்லா 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டோடனே கரியக்கூடாது, நல்லா லைட்டாக பொரியணும், அவ்வளோதான். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 2-3 வரமிளகாய் இது கூட கிள்ளி போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா அளவையும் குறைச்சிக்கலாம், இது வரமிளகாயோட அளவையும் குறைச்சிக்கோங்க. நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கிறேன் சின்ன சின்னதாக. அதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்படி வதக்குனா தான் இந்த கீரை கடையில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி நல்லா 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக சேர்த்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து கீரை கடைசலுக்கு இந்த பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா ஃப்ளேவர் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். அவ்வளோதாங்க, தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இது கூட ஒரு அரை மூடி சின்ன மூடி தேங்காய் துருவி இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வதக்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அல்லது நீங்கள் வெறும் மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டில் எது வேணாலும் சேர்க்கலாம். இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிக்கோங்க, போதும். அதுக்கப்புறமா கீரை, அரைக்கீரை கட் பண்ணி வச்சுருக்குறோம்ல, அதை இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம வெறும் இலைகள் மட்டும்தான் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பிஞ்சு தண்டு போட்டிங்கனாலும் ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். பருப்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைப்போம். வேகிற டைம் அதுவே போதும். கீரை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கியாச்சு, சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த துவரம் பருப்பு கூட கொஞ்சமாக பாசி பருப்பு கூட சேர்க்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இன்னும் இதை இப்படியே விட்டாலும் விடலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கொதி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கீரை கடையல் தயாராகிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நான்லாம் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், நீங்களே வந்து சொல்லுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.